எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sumithra's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் திருவாதிரைக்கு பண்ணுற களியும் கூட்டும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த களிக்கு ஒன் கப் ஆஃப் ரைஸ் எடுத்துக்கோங்க. One and half teaspoons of பைத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த ஒன் கப் ஆஃப் ரைஸை நல்லா ஒரு வெறும் வாண்டியில் போட்டு நல்லா வறுக்கணுங்க. கொஞ்சம் இளஞ்சிவப்பாக மாறும்போது நம்ம பைத்தம்பருப்பு போட போகிறோம். இது வறுக்கும்போது கொஞ்சம் புகையெல்லாம் வருங்க. பட் அதை அப்படியே கைவிடாமல் வறுக்கணும். அதுக்கு நடுவில் நம்ம இந்த சைடில் அந்த கூட்டுக்கு வேண்டிய ஒரு சின்ன லெமன் அளவு புளி எடுத்து தண்ணி போட்டு வச்சுக்க போகிறோம். இப்போது இது கொஞ்சம் ஒரு இளஞ்சிவப்பாக மாறின உடனே நம்ம இந்த பைத்தம்பருப்பு இருக்குல்லங்க, அதை ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வருங்க கைவிடாமல். இப்போ இந் அந்த புளி போட்டோம்லங்க, அதில் தண்ணியை போட்டு கொதிக்க வைக்க இன்னொரு கேஸில் வச்சுருக்கேன். புளி தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சிங்க. அதை இறக்கி வச்சுட்டு கூட்டுக்கு காய்கறிகள் தயார் பண்ண போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு சௌச்சௌ எடுத்திருக்கேன். அவரைக்காய், பூசணிக்காய், பரங்கிக்காய், சேப்பங்கிழங்கு, பீன்ஸு, சேனக்கிழங்கு, கேரட்டு, தென் உருளைக்கிழங்கை நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க. அப்புறமா மொச்சையும் பட்டாணியும் வாங்கி வச்சுருக்கேங்க. இது ஏழு, ஒம்பது, பதினொன்று எவ்வளோ காய்கறி வேணால் எடுத்துக்கலாங்க. நான் ஒம்பது காய்கறி எடுத்துருக்கேன். அதை தவிர மொச்சையும் பட்டாணியும் எடுத்திருக்கேன். இப்போது நம்ம வந்து இந்த அரிசியும் பருப்பும் நல்லாவே வந்து நம்ம வந்து செவக்க ஃப்ரை பண்ணுங்க. கைவிடாமல் வறுக்கணும். கைவிட்டிங்கன்னா சில சமயம் அது வந்து ஒரு ஒரு இடத்துல கருப்பாயிடுது. அண்டு இது வறுக்கும்போது உங்களுக்கு நல்லா ஆவி வருங்க. இப்போது நான் கூட்டுக்கு வந்து ஒரு குழிக்கரண்டி பருப்பு எடுத்திருக்கேங்க. அதை நல்லா அலம்பிட்டு அதை வந்து அதுக்கு வேண்டிய அளவு தண்ணி போட்டு கொதிக்க வைக்க போகிறேன். நான் இப்போ ஒரு சின்ன பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேங்க பருப்பை. இந்த அரிசி வந்து நான் வந்து கொஞ்சம் பொரியிற வரைக்கும் வறுப்பேங்க. சில பேர் நல்லா செவக்க கூட வறுத்துக்கிறாங்க. உங்களுக்கு எத் எப்படி சௌகரியமோ அப்படி பண்ணிக்கலாம். பட் இது இந்த மாதிரி பண்ணாலே நல்ல டேஸ்ட்டாக வருது. இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், அந்த அரிசியையும் அந்த பருப்பையும் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி வச்சுருக்கேன். இப்போ இந்த ஒரு கப் ரைஸுக்கு ஒன்றரை கப்பு வெல்லம் வேணுங்க. இப்போது நான் என்ன பண்ண போகிறேன்னா, அந்த ஒரு கப் ரைஸுக்கு ரெண்டு கப்பு தண்ணி போட்டு இது கொதிக்க வைக்க போகிறேங்க. கொதிக்க வச்சுட்டு இப்போது அடுத்தது இன்னும் ஒரு கப் தண்ணி எடுத்துகிட்டு அதில் வெல்லம் போட போகிறேன். ஆக்சுவலி ஒரு கப் ரைஸ்க்கு மூணு கப்பு தண்ணி, அதில் ரெண்டு கப்பு தண்ணி தனியாக கொதிக்க வச்சுருக்கேன். ஒரு கப்பு தண்ணியில் வெல்லம் போட்டு வச்சுருக்கேங்க.
அந்த அரிசி நம்ம மிக்சி ஜாரில் போட்டோம் இல்லைங்க, அதை நல்லா பல்ஸ் பண்ணி அதை ரவை மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இந்த டூ கப்ஸ் ஆஃப் வாட்டர் வச்சுருந்தோம் இல்லைங்க, அதை கொதிக்க வைக்க போகிறோம். அதில் ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கோங்க. அது நல்லா கொதிக்கட்டுங்க. அது நல்லா கொதித்த உடனே கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ரவையை அதில் தூவிடுங்கங்க. தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மாஷ் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நல்லா மூடி ஒரு பத்து நிமிஷம் வச்சுடுங்கங்க. இந்த சுடு தண்ணியிலேயே அந்த ரவை வந்து கொஞ்சம் வெந்த மாதிரி ஆகிடும். ஸோ that உங்களுக்கு களி உங்களுக்கு நல்லா வந்து சாஃப்டாக கிடைக்குங்க உங்களுக்கு. இப்போ அடுத்தது அந்த பருப்பு இருக்கு இல்லைங்க, அதை வந்து நம்ம வந்து நல்லா தண்ணி போட்டுட்டு நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். அதுலேயே மஞ்சள் பொடி அண்டு எண்ணெய் போட்டுடுங்க. அது போட்டுட்டு அதை கொதிக்க வைங்க. இந்த பக்கம் அந்த புளி நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லைங்க, அது ஆறி இருக்கும். அதை நல்லா வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம அந்த வெல்லம் தண்ணி இருக்குல்லங்க, அதை வந்து நல்லா சூடு பண்ண போகிறோம். இந்த ஏன் இப்படி நான் ரெண்டும் சைமல்டேனியஸாக காட்டுறேன்னா, அந்த பத்து நிமிஷம் அங்கே வந்து நான் மூடி வச்சுருக்கேன் இல்லைங்க, அந்த பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த வேலையெல்லாம் பண்ணிடலான்னு பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா வெல்லம் வந்து நல்லா காய்ச்சியாச்சு. அந்த வெல்லம் கரைஞ்சா போதுங்க. அதை வந்து அப்படியே அந்த நம்ம மூடி வச்சுருந்தோம் பாருங்கள், அரிசி வித் அரிசி ரவை வித்து தண்ணி, அதில் அந்த வெல்லம் தண்ணியை நல்லா போட்டுட்டு நல்லா வந்து கிண்டி கொடுங்கங்க. நல்லா வந்து அதை வந்து ஸ்மாஷ் பண்ணி கிண்டணும். கட்டி இல்லாமல் கிண்டி வைங்க நல்லா. கொஞ்சம் வந்து இது கொஞ்சம் டைம் ஆகும், பட் பண்ணலாம் நல்லாவே. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கிண்டி வச்சுட்டு அதை வந்து இப்போ நம்ம குக்கரில் வைக்க போகிறோம். ஸோ குக்கரில் நம்ம நல்லா ஒரு டூ கப்ஸ் ஆஃப் வாட்டர் போட்டுட்டு, எப்போவுமே நான் சிட்ரிக் ஆசிட் போடுவேங்க, அப்போ தான் அந்த குக்கர் அடி நல்லா வெள்ளையாக இருக்கும். இப்போ இந்த களியிலங்க நல்லா நம்ம ஸ்மாஷ் பண்ணிட்டோம், அதை வச்சாச்சு. தென் அதுக்கு மேலே ஒரு தட்டு வச்சு அந்த பருப்பு வந்து நம்ம வேக வைக்கணும் இல்லைங்க, அதை வச்சுட்டேன். தென் சேப்பங்கிழங்கெல்லாம் வேகிறதுக்கு டைம் ஆகும். ஸோ அதனால் சேப்பங்கிழங்கு போட்டிருக்கேன். தென் பீன்ஸ் போட்டிருக்கேன். தென் அதுக்கு மேலே அந்த புளி தண்ணி கரைச்சோம்லங்க, அதை போட்டுட்டேன். போட்டுட்டு அதில் பூசணிக்காய், பரங்கிக்காய், தென் சௌச்சௌ போட்டிருக்கேங்க. அதில்
சேனக்கிழங்கையும் புளித்தண்ணிலேயே போட்டுட்டேங்க. இந்த புளித்தண்ணி சூடாகி வெஜிடபிள்ஸ் வேகும்போது வெஜிடபிள்ஸ் கரெக்டான பதத்திற்கு வெந்திருக்கும்.
தென் அது மேலே தட்டு வச்சுட்டு அவரைக்காய், கேரட், தென் மொச்சை அண்ட் பட்டாணி வச்சுட்டேங்க. இந்த அவரைக்காய் கொஞ்சம் முத்தலாக இருந்தது, அதனால் அதில் வச்சுட்டேன். இப்போ நான் இப்படி வைக்கும்போது நான் உருளைக்கிழங்கு போட மறந்துட்டேங்க. அதனால் திருப்பி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு திருப்பியும் உருளைக்கிழங்கை போட்டுட்டு திருப்பியும் வந்து அதை வந்து வச்சேங்க. இதுக்கு மேலே புளி தண்ணியில் இருக்க காய்கறிகளை மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே தட்டில் இருக்க காய்கறிகளையும் வச்சு குக்கரை மூடி
கேஸ் மேலே ஏற்றிடலாங்க. தென் ஆவி வந்தவுடனே வெயிட் போட்டு மூணு சவுண்டு வைக்கணும். தென் சிம் பண்ணி ஏழு நிமிஷம் வச்சு இறக்கிடலாங்க. இந்த குக்கர் ஆறத்துக்குள்ளே சாம்பாருக்கு வறுத்துக்கலாங்க. சாம்பாருக்கு பெருங்காயம் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, நாலே நாலு வெந்தயம், தென் மூணு ஸ்பூன் தனியா, தென் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. தென் பன்னெண்டுலேருந்து பதினாலு மிளகாய் எடுத்திருக்கேன். அப்புறமா களிக்கு பத்து முந்திரி பருப்பு உடச்சி எடுத்திருக்கேன். அரை மூடி தேங்காய் துருகி வச்சுருக்கேன். ஒரு வாணலியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம இந்த முந்திரி பருப்பை போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. இந்த முந்திரி பருப்பு நல்லா செவக்க வறுக்கணும். ஸோ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து அதை தனியாக தட்டில் வச்சுடுங்க. இப்போ இதே வாணலியில் நான் அந்த தேங்காவையும் போட்டு எடுக்க போகிறேன். இப்போ அந்த தேங்காவை போட்டுட்டு ஒரே ஒரு வறு வறுத்துட்டு ஆஃப் பண்ணிடலாங்க. நான் தேங்காய் வறுக்கணுன்றது இல்லை. நான் ஏன் வறுத்தேன்னா இந்த தேங்காய் ரொம்ப எலசாக இருந்ததுனால லேசாக ஒரு வறு வறுத்துட்டு ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அதே வாணலியில் அதை அப்படியே இறக்கி கீழே வச்சுட்டேன். தென் இன்னொரு வாணலி போட்டுக்கோங்க. அதில் வந்து எண்ணெய் போடுங்கங்க. எண்ணெய் போட்டுட்டு ஃபஸ்ட்டு பெருங்காயம் போடுங்க. அந்த பெருங்காயம் நல்லா பொரியட்டும். பெருங்காயம் பொரிஞ்ச உடனே தென் அந்த மிளகா, சிகப்பு மிளகா போட்டுட்டு தென் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தனியா, வெந்தயம் எடுத்து வச்சுருக்கோம்லங்க, அதையும் போட்டு நல்லா செவக்க வறுக்கணுங்க. இது நல்லா செவந்து வந்த உடனே நம்ம அந்த தேங்காய் வச்சுருக்கோம்லங்க, அரை மூடி தேங்காய், அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கங்க. ஒரு நிமிஷம் ஃப்ரை பண்ணணுங்க. ஃப்ரை ஆன உடனே அதை தட்டில் எடுத்து தனியாக வச்சுடுங்க. ஆறட்டும். ஆறின உடனே மிக்சியில் போடணுங்க. அடுத்தது நம்ம சாம்பாருக்கு தாளிக்கிறது கூட இதிலே பண்ணிக்கலாம். திருவாதிரை கூட்டுன்றது மோர் லைக் சாம்பார் தாங்க. இந்த சாம்பாரில் நம்ம வந்து கொஞ்சம் நிறையா வெந்தயம் போடுவோம், நிறைய பருப்பு போடுவோம். இதில் பருப்பு கம்மி, வெந்தயமும் கம்மி. தென் காய்கறிகள் நிறைய காய்கறிகள் போடுறதுனால இதை கூட்டுன்னு சொல்கிறோங்க. திருப்பியும் அதே வாணலியில் எண்ணெயை போட்டுட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கடுகு தாளிச்சிக்க போகிறோம். கடுகு தாளிக்கும் போதே நம்ம கொஞ்சம் சாம்பார் பொடி இருக்குல்லங்க, அதை நம்ம போட்டு நல்லா கொஞ்சம் பொரிய விட்டுட்டு அதை நல்லா ஒரு ரெண்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அதுலேயே ஒரு ஒரு கை கருவேப்பிலை எடுத்து நல்லா தாளித்து வச்சுக்க போகிறோம் தனியாக. இப்போ இது தாளித்து வச்சதை எடுத்து அந்த இலுப்பச்சட்டியோடையே எடுத்து தனியாக வச்சிடலாங்க. இப்போ நமக்கு குக்கரில் எல்லாம் ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். சூப்பராக வெந்து வந்திருந்ததுங்க நிஜமாகவே.
எதுவுமே ஸ்மாஷ் ஆகலை. இப்போது இந்த புளி தண்ணியில் அந்த பரங்கிக்காய், பூசணிக்காய் அண்டு சௌச்சோ வச்சோம்லங்க, அது கரெக்டான அளவில் வெந்திருந்தது. இந்த பருப்புமே உங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப ஸ்மாஷ் ஆகக்கூடாதுங்க, கொஞ்சம் காசு காசாக இருந்தால் நல்லாயிருக்கும் இந்த கூட்டுக்கு. இப்போ பாருங்கள், அந்த பூசணிக்காய் பரங்கிக்காய் இருந்தது இல்லைங்க, சௌச்சோ இருந்த புளி தண்ணி அதில் போட்டுட்டேன். தென் அதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, மஞ்சப்பொடி போடலைங்க, மறந்துட்டேன். ஸோ அதில் மஞ்சப்பொடி போட்டுட்டேன். தென் அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டாச்சுங்க. அப்புறமா வெல்லம் ஒரே ஒரு துளி போட்டேன். தென் கேரட்டு, அவரைக்காய், மொச்சை, பட்டாணி எல்லாம் போட்டாச்சு. தென் உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, சேனக்கிழங்கு எல்லாமே அதில் போட்டாச்சுங்க. போட்டுட்டு இதில் வந்து நம்ம வந்து இந்த தாளித்து வச்சுருந்தோம்லங்க கடுகு, சாம்பார் பொடி, கருவேப்பிலை அதுவும் போட்டாச்சு. இப்போ நம்ம அந்த வறுத்து வச்சுருந்தோம்லங்க அந்த மசாலா அதை அரைக்க போகிறோம். அதை மிக்சியில் போட்டுட்டு நல்லா அரைச்சிக்கோங்கங்க. அந்த அரைச்ச விழுது பாருங்கள், கொஞ்சம் ஒரு மாதிரி ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, கோர்ஸாக இருக்கணும். அதையும் வந்து அந்த கூட்டில் வந்து நம்ம போட்டுடலாம். நல்லா போட்டுட்டு இப்போது இதை வந்து நம்ம கேஸ் மேலே ஏற்ற போகிறோம். மிக்சி அலம்புற தண்ணியெலாம் கூட நீங்கள் கூட்டிலே போடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கேஸ் மேலே வைக்கலாங்க. கேஸ் மேலே வச்சுட்டு இது கொதித்த உடனே இதுக்குள்ளே என்ன பண்ணணும்னா பருப்பு போடணுங்க. பருப்பு போட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே இறக்கிடலாங்க. ஏன்னா எல்லாமே ஆல்ரெடி வெந்திருக்கு உங்களுக்கு. ஸோ இப்போது அந்த சேனக்கிழங்கு கூட நான் அந்த புளி தண்ணியிலே வேக வச்சுட்டேங்க. ஏன் அப்படின்னா வந்து சேனக்கிழங்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும், அதனால் புளி தண்ணியில் வேக வச்சுட்டேன். இந்த இந்த சேப்பங்கிழங்கு பாருங்கள் கட் பண்ணலை, அதனால் இப்போ ஜஸ்ட்டு இந்த சாம்பாரில் போடும்போதே கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கங்க. நான் ஏன்னா அப்படியே விட்டிங்கன்னா அடி பிடிச்சிடும். நான் கொஞ்சம் அடி கனமான பாத்திரத்தில் வச்சுருக்கிறேன். நல்லா கொதித்த உடனே இப்போ அந்த பருப்பு வேக வச்சுருந்தோம்லங்க, அதை எடுத்து இதில் போட்டுற போகிறோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதி விட்டுட்டு இறக்கிட்டிங்கன்னா சரியான டேஸ்டான கூட்டு தயாருங்க. இது வந்து எவ்வளோ தூரம் களிக்கு இது பொருந்துதோ இல்லையோ, நம்ம வந்து தனியாக சாதம் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்குங்க இந்த கூட்டு, ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ கொதிக்கட்டும், கொதித்த உடனே இறக்கிடலாம். பார்த்திங்கன்னா இப்போ காய்கறியெல்லாம் உங்களுக்கு அவ் கரெக்டாக வெந்திருக்கு பாருங்களேன். இப்போ அந்த களிக்கு வந்து நம்ம தேங்காய் வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்க, அந்த தேங்காவை எடுத்து நம்ம அந்த முந்திரி பருப்போடு சேர்த்து வச்சிடலாம். திருப்பியும் அதே வாணலி போட்டுக்கலாம். அந்த வாணலியில் ஒரு நாலு டீஸ்பூன் நல்ல நெய் போட்டுக்கோங்கங்க. போட்டுட்டு இந்த வெந்திருந்ததுலங்க நம்ம குக்கரில் வச்சு வேக வச்சுருந்தோம்ல அந்த களி, அது நல்லா கரெக்டாக வெந்திருந்தது. அதை எடுத்து நம்ம அந்த வாணலியில் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போது இந்த களி ஃபுல்லாக வானியில் போட்ட உடனே அந்த தேங்காய் அந்த முந்திரி பருப்பு இருக்குது பாருங்களேன், அதையும் இதில் போட்டுடுங்க. தென் ஏலக்காய் போடுங்க. எப்போவுமே ஏலக்காய் பொடி போட்டுட்ட உடனே மேலே ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணோன்னா நல்ல ஏலக்காய் ஸ்மெல் வருங்க. இதுக்கு இவ்வளோதாங்க நெய்யே போட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது. இந்த நெய்யோடையே இந்த களி வந்து சூப்பராக இருந்தது. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கணும் என்னென்னா, களின்றது கொஞ்சம் ஒரு ஒரு மாதிரி கெட்டியாக தான் இருக்கும். பட்டு நீங்கள் நேரம் போக போக பார்த்திங்கன்னா அது நல்லா உதிர்ந்து போயிடுங்க. ஏன்னா தேங்காய் வேறு போடுறோம்லங்க, அந்த தேங்காய் அந்த களியில் இருக்க அந்த தண்ணியெல்லாம் இழுத்துன்றோம். ஸோ உங்களுக்கு வந்து இது அப்படியே உதிர்ந்து போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா நல்லா வெந்து நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ பாருங்களேன், இப்போ அழகாக அது வந்து அல்வா மாதிரி ஒன் கோல கிண்ட வருதுங்க. அவ்வளோ நல்லா இருந்தது இந்த களி. எவ்வளோ பேர் நோட்டீஸ் பண்ணிங்கன்னு தெரியல. இந்த வீடியோ நான் வந்து எடுக்க ஆரம்பிக்கும்போது டுவெல் டென்னுங்க. இப்போ நான் முடிக்கும்போது பார்த்திங்கன்னா nearly one forty, actually one and half hours ஆகிறதுங்க. நான் வீடியோ எடுத்ததுனால இது கொஞ்சம் டைம் ஆகிருக்கலாம். But one hour fifteen மினிட்ஸாவது ஆகுங்க. நீங்கள் காய்கறியெல்லாம் நறுக்கி பண்ணணும் அப்படின்னா டெஃபினட்டாக ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆகுங்க. ஏன்னா காய்கறிகள் க்ளீன் பண்ணி நறுக்கிறதுக்கே எனக்கு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகிடுச்சுங்க. ஸோ சாலிடாக ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆகுங்க இந்த களியை கூட்டு பண்ணுறதுக்கு. பட்டு நம்ம வீட்டில் பண்ணோம் அப்படின்ற திருப்தி இருக்குது. ரொம்ப நல்லா இருந்தது. ரெண்டுமே ஹோம் மேடாக சூப்பராக இருந்தது. நீங்கள் இந்த கூட்டுக்கு இன்னும் வேணும்னா கத்திரிக்காய், வாழைக்காய், சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் சேர்க்கலாங்க.
எல்லோரும் இந்த மாதிரியே களி பண்ணி கூட்டு பண்ணி திருவாதிரையை நல்லா கொண்டாடுங்க. Please like, share and subscribe. Thank you all viewers for வாட்சிங் my video. Thank you.